Hi friends, welcome to my channel. நான் உங்கள் priya. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட சேனலில் தொடர்ந்து money savings ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதுலேயும் முக்கியமாக சொல்லணும்னா மாதம் மாதம் வாங்கக்கூடிய மளிகை சாமானிலிருந்து பணம் சேமிப்பது எப்படிங்கிறத பற்றி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்க, இப்போ தான் என்னுடைய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலில் money savings வீடியோஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். மாதம் மாதம் போடக்கூடிய ஒவ்வொரு மளிகை சாமான் வீடியோலையுமே உங்களுக்கு நிறையவே டிப்ஸ் கிடைக்கும். நீங்கள் மளிகை சாமான் வாங்குறதுக்காக ஒரு சூப்பர் மார்க்கெட் போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு நீங்கள் போகும்பொழுது அதிக பசியோடு நீங்கள் போகிறது ரொம்ப தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க, நம்ம அதிக பசியோடு இருக்கும் பொழுது மளிகை பர்ச்சேஸ்க்கு போகிறோம் அப்படின்னா தேவையில்லாத விஷயங்களை நம்ம வாங்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல எனக்குமே இது யோசிக்கும்படியாக தான் இருந்துச்சு. என்ன இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கும் அப்படின்னு தான் நானுமே யோசித்தேன். ஆனால் சம்மந்தம் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து பசியாக இருக்கும் பொழுது உணவு தின்பண்டங்கள் மேலே தான் நம்மளுடைய கவனம் அதிகமாக போக ஈர்க்கப்பட்டு நம்ம அதை வந்து அதிகமாக வாங்கிடுவோம். நம்ம போகும்போது நினச்சிருக்க மாட்டோம் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டோம். அங்கே போயிட்ட பிறகு நமக்கு கொஞ்சம் பசி ஃபீலிங் இருக்கும் பொழுது நம்ம அதுக்கான விஷயங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி வாங்குகிறோம். அந்த இடத்துல செலவு நமக்கு அதிகமாகுதுங்கிறத அந்த ஆய்வு முடிவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பர்ச்சேஸ்க்கு போகும்பொழுது நம்ம வீட்டிலேயே நல்லா வயிறு நிரம்ப சாப்பிட்டுட்டு அதன் பிறகு தண்ணியும் எதுவும் ஒன்று கையில் கொஞ்சம் எடுத்துக்கிறதுமே நல்லது. அதுவுமே தேவையில்லாமல் வாங்க வேண்டிய செலவு நமக்கு வராது. அடுத்ததாக ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு ஒரு கடை வந்து பிரத்யேகமாக இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு எண்ணெய் வாங்க போகிறோம் அப்படின்னா ஒரு சில கடைகளில் எண்ணெய் மட்டுமே ஹோல்சேலில் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி கடைகள்லாம் நம்ம போய் தேடி வாங்கும் பொழுது நம்ம வந்து நிறையவே பணம் மிச்சப்படுத்த முடியும். அந்த மாதிரி ஒரு ஒரு பொருட்களுக்காக ஒரு ஒரு கடையை தேடி போகிறோம் அப்படின்னும் பொழுது நம்ம கொஞ்சம் அதிக அளவில் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு 3 மாதம் 4 மாதம் வர அளவுக்கு நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நம்ம அடிக்கடி அலைச்சல் ஆகிற மாதிரி இருக்காது. ஆனால் நீங்கள் இப்படி வாங்கி வைக்கிறதுனால உங்களுடைய பணம் நிறையவே மிச்சப்படும். அடுத்து நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நான் ஒவ்வொரு வீடியோலையுமே சொல்லிக்கிட்டு இருக்கேன், லிஸ்ட்டு இல்லாமல் நீங்கள் மளிகை பொருள் வாங்குறதுக்கு போகவே கூடாது. லிஸ்ட்டு கண்டிப்பாக நம்ம கையில் இருக்கணும். நம்ம வந்து தேவையில்லாத பொருட்களை வாங்காமல் இருக்கிறதுக்கு இந்த லிஸ்ட்டு போட்டு எடுத்துகிட்டு போகிறதுங்கிறது ரொம்பவே உதவியாக இருக்கும். மளிகை பொருட்களை அதிகமாக வாங்கி வச்சுக்கிட்டு வீணடிக்கவும் கூடாது. நீங்கள் கரெக்டான அளவு யூஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு இந்த மாதத்தில் இவ்வளோ யூஸ் ஆயிரும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம்.
நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையோ அல்லது வாரத்திற்கு ஒரு தடவையோ வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எது செட் ஆகுமோ அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா தினம் தினம் வாங்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் பணம் அதிகமாக விரயமாகிட்டு இருக்கும். மாதத்துக்கு ஒரு தடவை, 3 மாதத்துக்கு ஒரு தடவை, இன்னும் சில பேர் வருஷத்துக்கு ஒரு தடவைன்னு வாங்குறவங்க கூட இருப்பாங்க. ஒரு சில பொருட்களை வருஷத்துக்கு ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. இப்போ எல்லாமே அந்த அளவுக்கு பக்குவம் நமக்கு தெரியறதில்ல. அப்போ அந்த காலத்தில் எல்லாமே பருப்பு, புளி, அரிசி இந்த மாதிரி நிறைய விஷயங்களை மொத்தமாக வாங்கி வச்சுக்கிட்டு வருஷத்துக்குன்னு பயன்படுத்துவாங்க. இப்பயுமே ஒரு சிலர் வீட்டில் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்களும் இருப்பீங்க. அந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறவங்க வருஷத்துக்கு யார் மளிகை பொருள் வாங்கி வச்சுப்பீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாகவே நிறைய பேருக்கு இந்த எண்ணம் இருக்குங்க, பேக்கெட் பொருட்கள் தான், பிராண்டட் ஐட்டம் தான் வாங்கணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அதுதான் நல்லாயிருக்கும் அப்படின்றத ரொம்பவே மனசில் பதிய வச்சுருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மளிகை கடைகள்லையே பேக்கெட் போட்டு விற்பாங்க பார்த்தீங்களா, மூட்டையில் வச்சுருந்து நமக்கு வந்து எடை போட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்களுமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. பார்த்து வாங்கணும், அவ்வளோதான். நான் அனுபவப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, பிரபலமான பிராண்டினுடைய உளுத்தம்பருப்பையும் நான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த வந்து மொத்த விலை கடைகளில் மூட்டைகள்லேருந்து பேக் பண்ணி கொடுக்கக்கூடிய உளுத்தம்பருப்பையுமே நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். இட்லிக்கு ரெண்டுமே யூஸ் பண்ணும்பொழுது எனக்கு வந்து மொத்த கடையில் வாங்குறது ரொம்பவே நல்லா இருக்க மாதிரியும் உபரி நல்லா இருக்க மாதிரியுமே நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம ரெண்டுமே வாங்கி பயன்படுத்தும் பொழுது நம்மளே சில டைம் இதை வந்து கண்டுபிடிச்சிருப்போம். அப்பத்துலேருந்து நம்ம அதை மாற்றிக்கணும். சில பேர் லூஸில் விற்கிற பொருட்கள் எல்லாமே தரமாக இருக்காது அப்படின்னு நினச்சி அதை வாங்கவே மாட்டாங்க. பேக்கெட் பொருட்கள் தான் வாங்குவாங்க. என்னை பொறுத்த அளவுக்கு லூஸில் விற்கிற பொருட்கள்லையுமே நல்ல பொருட்களுமே இருக்குது. நம்ம பொருளை பார்த்து வாங்கணும், அவ்வளோதான். ஒரு சில பேருனுடைய ஊர்களில் வாரச்சந்தை அப்படின்னு போடுவாங்க. அந்த மாதிரி இடத்துங்களில் போயிட்டு நீங்கள் வாங்குனீங்கனாலுமே உங்களுக்கு பணம் நிறையவே மிச்சமாகும். நேரடியாக விவசாயிகள் வந்து கொள்முதல் பண்ணி அந்த இடத்துல வாரச்சந்தையாக உழவர் சந்தைன்னு போடுவாங்க. அந்த இடத்துல பொருட்கள் வாங்கும்பொழுது உங்களுக்கு வந்து விலையுமே கம்மியாக கிடைக்கும், நல்ல பொருளாகவுமே இருக்கும். பொருளெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா எல்லா பொருளுமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணுங்கள். அதில் இருக்க MRP கரெக்டாக பில் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய ஃப்ரீ டைமில் மற்ற மணி சேவிங்ஸ் வீடியோவுமே பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பாருங்கள். Thank you.